ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சில நாய்களுக்காக இந்த வீடியோ, சரிங்களா? எல்லாரையும் நான் புண்படுத்த பேசலை, சில எச்ச நாய்கள் கூட சொல்லலாம். அதுங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நேற்றா நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கல, சரிங்களா? கல்யாணம் ஆனதுலேருந்தே நான் வெளியே வரணும்னு நினச்சேன். அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், என்னென்னா எனக்குன்னு ஒரு கணவர் இருந்திருந்தா நீ என்ன கொடுமை பண்ணு, என்ன டார்ச்சர் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நான் உன் கூடயே வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு நான் அனுசரிச்சுட்டு போயிட்டு இருந்துருவேன், சரிங்களா? நிறைய பேர் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி, அக்கா வாழ்க்கையில் வாழும்போது அக்கா புருஷனை ஏன் கட்டிக்கிட்ட கட்டிக்கிட்டேன்னு கேட்டீங்க. அக்கா வாழ்க்கை விட்டு வெளியே வந்தது பிறகு பரவாயில்லம்மா உனக்குன்னு ஒரு லைஃப்பை தேடுன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அதை அப்போஸ் பண்ணுறவங்களுக்கான வீடியோ தான் இது. அவங்கள தான் நான் நாய்கள் கூட சொல்கிறேன். ஒரு பொண்ணு வெளியே வந்துட்டா புருஷனை விட்டு அப்படின்னா அவ உடனே தேவா ஆயிடுறா. அவங்களுக்கு அவ்வளோ கொச்ச கொச்சையாக கமெண்ட் கொடுக்குறீங்களே, பதிலுக்கு நான் கொடுக்கட்டுமா சொல்கிறேன். நான் சோசியல் மீடியாவில் இருந்து உட்காந்துட்டு எல்லா கதையும் சொல்கிறதால எனக்கு நீங்கள் தேன் பட்டம் கட்டுறீங்க, ஓகேவா? இதை விட அசிங்க வேதனை எனக்கு வேறு எதுவும் கிடையாது. நான் அந்த லைஃப்லேருந்து எதுக்கு வெளியே வந்தேன்னா எனக்குன்னு வாழ்க்கை கிடையாது. அது 11 வருஷமாமா நீ வாழ்ந்து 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 எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நீங்கள் கஷ்டம் வரும்போது வெளியே வந்துட்டு உண்மையான பொண்டாட்டி மொதல் பொண்டாட்டி தான் நீ கிடையாதுன்றீங்க. அது உண்மைதானேங்க. நான் என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களுக்கு பொண்டாட்டி கிடையாது தான். 2 குழந்தை பெற்றுட்டேன் அப்படின்றதுக்காக ரெண்டாவது மனைவியாக போயிட்டு மொதல் மனைவி உயிரோடு இருக்கும்போதே நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. இது எனக்கு நல்லாவே புரியுது, அதில் இருக்க கஷ்டமும் புரியுது. ஏன் நீ சந்தோஷமாக இருக்கும்போது உனக்கு செகண்ட் மனைவியாக தெரியலையா? அப்போ போக வேண்டியதானே போக வேண்டியதானே கேட்குறீங்க. நான் அதையே தான் நான் வந்து சொல்கிறேன். நான் என் ஃபஸ்ட்டு பொண்ணு இருக்கும்போதே அந்த வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒய்ஃபும் எங்கள் மாமாவும் சேர்ந்து தான் என்னை திரும்ப கூட்டுன்னு வந்தாங்க, சரிங்களா? குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் குழந்தை இல்லை, சண்டை சச்சரவுன்னு நான் அப்படியே பணம் சம்பாதிக்கணும், என் பொண்ணை பார்க்கணும், யாருமே உதவ மாட்டுறாங்க, ஒரு சொந்த பந்தம் திரும்பி பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போ வரைக்கும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. நான் தனியாக வந்து கூட ஒருத்தர் ஃபோன் போட்டு நீ எப்படி இருக்கேன்னு கேட்கல, தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் பட்டம் கட்டுறீங்க, நான் ஏற்றுக்கிறேன், நான் ஏற்றுக்கலன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா? அது உண்மையாக இருந்தால் நான் ஏற்றுக்கலாம். அப்போ வெளியே ஒரு பொண்ணு தன் பிள்ளைங்களை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக வீட்டை விட்டு வெளியே வந்தால் உடனே தேவாயிடுறா உங்களுக்கு. அனுப்புங்க அனுப்புங்க, நீங்கள் என்னென்ன அனுப்புறீங்களோ அனுப்புங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கிறதால எல்லாத்தையும் நான் கேட்டுக்கு தான் ஆகணும். நான் எதுக்கு இந்த பதிவெல்லாம் வீடியோ போடுறேன்னு நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. நீ ஏமா உன்னை பற்றி நீயே பேசி, உன் குடும்பத்தை பற்றி நீயே பேசி, நீயே திட்டு வாங்கி கட்டிக்கிற அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னொரு பொண்ணு வரக்கூடாது. இதுதான் என்னோட நோக்கமாக இருந்துச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி எனக்கு ஒரு தைரியம் இருக்கிறதால வந்து ஏதோ சம்பாதிக்கிறேன், ஒரு வீடு பார்த்துருக்கேன், என் பிள்ளைய சேஃப்டியாக பார்த்துருக்கேன். இந்த ஹாஸ்டல் மட்டும் எனக்கு கிடைக்கல.
என் கையில் படிப்பு இல்லை அப்படின்னா நான் ஏதோ ஒரு கூலி வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே எனக்கு பல தொந்தரவு இருக்கும், சரிங்களா? ஒரு பொண்ணு வெளியே வந்துட்டா புருஷன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே போதும், அவ்வளோ வந்து ஈக்கள் மிக்கிற மாதிரி முச்சிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து எல்லாத்தையும் கடந்து தான் நான் வெளியே வரணுமே. இன்றைக்கி நேற்றா என் புருஷன் கூட வந்து சண்டை வரல, சரிங்களா? இன்றைக்கி நேற்றா சண்டை போட்டு நான் வரல. பணம் இல்லைன்றதுக்காக நான் வெளியே வரல, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பணம் சம்பாதிக்கிற திறமை எனக்கு இருக்குது, நான் சம்பாதிச்சுட்டு தான் இருந்தேன், சரிங்களா? பணத்துக்காக நான் வெளியே வந்தா அப்படின்னு நீங்கள் உங்கள் பார்வைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது ரொம்ப தப்பு. அவர்கிட்ட லாஸ்ட்டாக பேசின ஆடியோ இருக்குது, அதை நான் இப்போ கொடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சொன்னதே என்ன தெரியுமா? நீ யூடியூப்குள்ளே போய் தான் இப்படி வெளியே வந்துட்ட, யூடியூப்குள்ளே போய் தான் எவங்கிட்டே பேச போய் நீ வெளியே வந்துட்ட, எவனை இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறியோ நீ பண்ணிக்கோ, இப்படி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட. அவருக்கு கடைசி வரைக்குமே நம்ம என்ன குடும்பம் நடத்திட்டு இருக்கோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க எப்படி வந்து கதி கலங்கி போய் நிற்கிது, அதெல்லாம் அவர் மைண்டில் ஏறலை. நான் யூடியூப் வச்சுருக்கிறது அவருக்கு தப்பாக போச்சு அப்படின்னாரு. அதே யூடியூப்பில் தான் அவங்களும் டான்ஸ் ஆடினாங்க என் கூட. நீ இந்த யூடியூப் ஆரம்பிக்கும் போது எனக்கு எவ்வளோ மனவேதனை இருந்தால் நான் வந்து ஒரு குழந்தை, கை குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி அந்த கையோட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் தெரியுமா? தினமும் வருவாங்க, வீட்டில் தண்டமாக இருக்கே தண்டமாக இருக்கே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கடையில் போய் பிள்ளைய வயிற்றுல வச்சு சம்பாரிச்சு கொடுத்தேன், வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்தேன். ஒரு 100 ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்தா கூட அதை மதிக்க தெரியணும். என்ன பெரிய பணம், நீ என்ன பெருசாக இப்போ சம்பாரிச்சிட்ட, இதெல்லாம் ஒரு பணமா? நான் ஒரு நாளைக்கு இப்படி போய் வந்து 5000 சம்பாதிப்பேன், அப்படி போய் வந்தால் 10,000 சம்பாதிப்பேன்னு ஒரு அலட்சியம், கேவலம், அசிங்கம் இப்படி தான் என்னை படுத்துவாங்க. நான் அதையும் பொறுத்துக்கிட்டு அங்கங்கே பாரு சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டு எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்க, நீ வீட்டில் தண்டமாக உட்காந்துருக்கேன். இந்த வார்த்தை எனக்கு மனசில் அப்படியே ஆழமாக போய் போய் தான் நான் குக்கிங் வீடியோஸு, பேபி ஃபுட்டு இந்த மாதிரி நல்ல விதமாக தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அது ஒரு பட்சத்தில் அப்படியே போய் போய் எனக்கே மைண்டு ப்ரெஷர் ஆகி என்னுடைய கஷ்ட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு இடம் இல்லையே, நம்ம இவ்வளோ துன்பமும் எதனால் அனுபவிக்கிறோம், அக்கா வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணிக்கிறதால தானே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க போய் தான் கடைசியில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது குடும்ப பிரச்சனையாகவே மாறி போச்சு என் சேனல், சரிங்களா? அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி இப்போ நான் கொஞ்சம் நல்லா தான் போட்டுட்ருக்கேன். இந்த நல்லா போடுற இந்த கொஞ்ச காலம் இப்போ நான் வெளியே வந்ததுலேருந்து நீங்களே மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வீடியோ தானே போடுறேன். டான்ஸ் ஆடினா அதுக்கு ஒரு பட்டம் கட்டுறீங்க, டெய்லி விளாகுன்னு போட்டால் அதுக்கு ஒரு பட்டம் கட்டுறீங்க. ஏன் பொண்ணுங்க ஆண்கள் எல்லாமே இருக்கவே முடியாதா நான் கேட்குறேன்? குழந்தைங்களுக்காக வாழவே முடியாதா நான் கேட்குறேன்? பொண்ணுங்களால் கட்டுப்பாடாக இருக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் அப்படி வந்து உங்கள் பார்வையில் பேசுனீங்கன்னா பேசுங்க, நான் வந்து அதை ஏற்றுக்கவே மாட்டேன். ஆனால் பதிலடி கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த பதிலடி செருப்படி மாதிரி இருக்கும், உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா நான் அப்படியேப்பட்ட பொண்ணு கிடையாது. அது என் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும், எனக்கு தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு விளக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, சரிங்களா? குடும்பத்தில் நடக்கிற எல்லா சண்டை சச்சரவையும் ஓப்பனாக சொல்லிட முடியாது. சிலதெல்லாம் ரொம்ப காயமாக இருக்கும், சிலதெல்லாம் வலிக்கும், சரிங்களா? வெளியே வந்தோடனே பல பலன்னு இருக்க எவன் உனக்கு செலவு பண்ணுறான், எவன் உனக்கு இப்படி பார்த்துக்கிறான், எவன் உனக்கு அப்படி பார்த்துக்கிறான், இதெல்லாம் என்னங்க? உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சியோ அக்காவோ இப்படி நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கமெண்ட் கொடுக்குறவங்க ஒரு பாய்ஸாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள்ஸ் கொடுக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு அது ரொம்ப வலிக்குது. நிறைய பாய்ஸ் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. நான் ஒரு அப்பா அம்மா, ஏன் ஃப்ரான்சிஸ் குமார் அப்படின்ற ஒருத்தர் சேனல் வச்சுருக்காரு, அவர் பெங்களூரில் இருக்கார். எனக்கு 2 பொண்ணு இருக்குமா, நீ என் பொண்ணுமா அப்படி சொல்லி வார்த்தை வார்த்தை அப்பா அம்மா உன் கஷ்ட நஷ்டம் புரியுதுமா, என் பொண்ணுக்கு இந்த நிலமை நடந்துச்சுன்னா ஒரு ஆறுதல் சொல்லுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாய்ஸ் எனக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்காக பேசுகிற எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு ஈன்னு இழிச்சிட்டு போயிட மாட்டாங்க பொண்ணுங்க. ஆனால் ரொம்ப கொச்சமாக படுத்தி பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறேன், பெண்களும் தெய்வமும் ஒன்றுன்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியாது. எல்லா பெண்கள்கிட்டையும் அவங்க பண்ணுற செயலுக்கு பின்னாடி ஒரு வலி வேதனை இருக்கும், சரிங்களா? என் வீட்டுக்காரு நான் இந்த மாதிரி பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனை அடித்தடி இதெல்லாம் நடந்து தான் நான் வெளியே வந்தேன். அது எதையுமே நான் சொல்லலை, லைட்டாக தான் சொல்ல முடியும், டீப்பாக என்னால் சொல்ல முடியாது, சரிங்களா? அப்போ அவர் சொன்ன வார்த்தைங்க எப்படி தெரியுமா இருந்துச்சு? கஷ்டத்தில் இல்லாத ஒருத்தி எனக்கு எதுக்கு கடைசி வரைக்கும் கேட்டார். எல்லா கஷ்டத்துலையும் இருந்துட்டு தான் இருக்கிற, அது அவங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டுது. பொண்டாட்டியை உடல் ரீதியாக மட்டும் தயவு செஞ்சு ரசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மன ரீதியாக ரசிக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ஹஸ்பண்டே. அவர் என்னை மன ரீதியாக என்றைக்கும் ரசித்ததும் கிடையாது, மன ரீதியாக எனக்கு எந்த சந்தோஷமும் கொடுத்ததும் கிடையாது. அப்படியாப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே எதுக்கு இருக்கணும்னு நான் ஒவ்வொரு நாளும் நான் அழுது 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 கஷ்டப்பட்டு இருந்தேன். அதுலேருந்து நான் இன்றைக்கி வெளியே வரேன். அதை ஏன் வெளியே வர விட மாட்டீங்க? அதுதான் எனக்கு புரியவே மாட்டுது. வெளியே போய் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் கூட ஆகலை நான் வெளியே வந்து. கிட்டத்தட்ட ஒரு 19-20 நாள் தான் ஆகுது. இந்த 20 நாளில் எனக்கு நேரடியாக நிறைய பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கமெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, நான் இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுருவேன். இதை டெலீட் பண்ணுறது ஹைட் பண்ணுறது எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. கமெண்ட்ஸ் மட்டும் வச்சு நான் பேசலை, நேரடியாக பல டார்ச்சர்ஸ் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு பயம் வருது, ஐயோ பெண்களால் தனியாக இருக்க முடியாதோ, இப்படிலாம் நமக்கு டார்ச்சர் வருதே அப்படி சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கிட்ட அண்ணா அப்பா அப்படின்னு பழகுறாங்க. நான் அந்த லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு அவ்வளோ ராங் கால்ஸு, அவ்வளோ வித குடைச்சல், அவ்வளோ வித டார்ச்சர், இதெல்லாம் நான் தாண்டி வருவேன், சரிங்களா? எனக்கு வந்து தைரியம் கொடுக்குறது உண்மையாக செல்வலட்சுமி அம்மா ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள பற்றி நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் வீடியோவில். அவங்க ஒரு தனி பெண்ணாக 2 குழந்தைய வளர்த்து இன்றைக்கி அவங்க லைஃப் நல்லா இருக்கு. அந்த 2 பெண்களுமே அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. அதையே நான் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறேன், சரிங்களா? நான் இந்த மாதிரி யாரெல்லாம் நல்ல வழியில் போகிறாங்களோ அவங்கள பின்பற்றணும், அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள மேலே கொண்டு வரணும். இனிமேல் நம்ம ஆண்கள் பக்கம் திரும்பியே பார்க்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்க, சரிங்களா? எனக்கு நீங்கள் என்ன பட்டை கட்டுறீங்களோ கட்டிட்டு போங்க.
நான் அதை காதில் வாங்கிக்கவே மாட்டேன். அதே போல் நான் வெளியே வந்ததுக்கு இன்றைக்கி நேத்தாக யோசித்து எடுத்த முடிவு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக, ஒரு 3 வருஷம் வந்து சின்ன வயசாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் ஆன ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணணும் ஏது பண்ணுறதுன்னே தெரியாமல் அப்படியே வாழ்ந்தாச்சு. ஆனால் 3வது வருஷத்துக்கு அப்புறமா, அந்த 3 வருஷத்துலையுமே நான் வந்து ஒரு 2-3 வாட்டி வெளியே போயிருக்கேன். 3வது வருஷத்துக்கு அப்புறமா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீட்டில் பேசி, எங்கள் அக்கா கிட்டே பேசி, எங்கள் அக்காவுமே ஒத்துக்கலை தெரியுங்களா. எங்கள் அக்கா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, ஒவ்வொரு வாட்டியும் ஒருத்தர் சாப்பிட்ட எச்சல் இன்னொருத்தர் சாப்பிடுவானா கேட்பாங்க. அப்படியா, அதுவும் இல்லையா. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் மட்டும் ஏன் தண்டனை அனுபவிக்கணும், நீயும் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீயும் சேர்த்து தான் அனுபவிக்கணும், உன்னாண்ட ஒரு நாள் போகணும் என்னாண்ட ஒரு நாள் வரணும், இப்படி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்போல்லாம் வந்து கோவம் அப்படியே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு வரும். அப்புறம் அவங்க பொதுவில் சம்பாரித்து கொடுத்துட்டாங்களா, அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் எனக்கு செலவு பண்ணிட்டுன்றாங்க. அப்போ நான் என்ன எந்த எதுவுமே பண்ணாமலாம் நான் சாப்பிட்டுட்டு வந்து எல்லா கடன் வரதுக்கும் நான் தான் காரணம். இந்த மாதிரி நிறைய சண்டை சச்சரவு, பேச்சுவார்த்தை, அதெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் வெளியே வந்து இன்றைக்கி ஒரு வேலைக்கு போயின்னு இருக்கேன் சரிங்களா. அதை மதிங்க ஃபஸ்ட்டு. ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சேன் பொண்ணை காப்பாற்றுன்னு நினைக்கிறேன். இதுக்கிடையே எந்த எனக்கு மன அலைச்சலும் வராது, எந்த ஒரு மனசும் மாறாது. அது போல் எல்லாருமே தாலி ஏன் போட்டுருக்கீங்க, டிப்பில் ஏன் ஃபோட்டோ இருக்குது, ஷார்ட்ஸில் ஏன் வீடியோவில் அவர் இருக்கார், எல்லாத்தையும் டெலீட் பண்ணு டெலீட் பண்ணுன்றீங்க. டக்குன்னு டெலீட் பண்ணனா என் சேனலே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் நம்பியும் ஒரு பக்கம் நான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பார்த்துட்டு தானே இருக்கேன். யோசிச்சு பாருங்கள். வேலைக்கும் போகணும், சேனலும் இருக்கணும். இது 2 வருமானத்தை வச்சு தான் நான் குடும்பம் நடத்த முடியும். வெறும் நான் சாப்பிட்டேன்னு பாப்பா சாப்பிட்டுன்னு இருக்கு, இன்னொரு பிள்ளை இருக்குது எனக்கு சரிங்களா. இன்றைக்கி இந்த 30 நாள் நான் கேட்குறேன், இந்த 30 நாள் ஒத்த ரூபா யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இது காலம் முழுக்க என்னால் வாழ முடியும்னு நான் நம்புகிறேன் சரிங்களா. அதுக்கு ஒரு உறுதுணையாக இருங்க. தயவு செஞ்சு மேலே என்னை காயப்படுத்தாதீங்க.